குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமகா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam1953 என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று இருக்கிறேன். ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தடவை ராகு கேது பெயர்ச்சி, ராகு 10ஆம் இடத்திற்கு தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார், உத்தியோகஸ்தானத்துக்கு வருகிறார், 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வருகிறார். ரொம்ப அருமையான கிரக பயிற்சி இந்த ராகு கேது பயிற்சி. இதுக்கு முன்னாடி ஒரு 18 மாதம் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு மிகுந்த சாதகமாகவே அமைகிறது. ஏனென்றால் 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், 4ஆம் என்பது சுகஸ்தானம். இந்த இரண்டுகளிலுமே 10இலே ராகும் 4 கேது வருகிறார்கள். 10இலே ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதனாலே ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு எந்த விதமான கெடுதலும் செய்ய மாட்டார். பொதுவாக 10ஆம் இடம் 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் எதுவும் கெடுதல் செய்யாது, அதுக்காக பயப்பட வேண்டாம். அதே நேரத்தில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வருகிறார், கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு வருகிறார். பொதுவாக இந்த ரிஷபராசி ராசிக்காரர்களுக்கு கிரக பயிற்சியை பற்றி சொல்ல வேண்டுமானால் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இது மூணுத்தையும் கம்பைன் பண்ணி இது மூணுத்தையும் மனசில் வச்சுட்டு இதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். பொதுவாக ஏதாவது சொன்னால் சுருக்குன்னு கோபப்படக்கூடிய ஒரு ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாக. ரெண்டாவது ஷார்ப் மைண்டாக இருக்கும், எது சொன்னாலும் உடனே பிடிச்சிப்பாங்க. அடுத்தவரோட பேசும்போது அவர் என்ன கேள்வி கேட்பார்ன்றது முதல்ல ஊகிச்சு அதுக்கேற்ற பதிலை இவங்க முதல்ல ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இவங்கள்ட்ட பதில் ரெடியாக இருக்கும். அப்படி ஒரு மதியூகம் படைத்தவர்கள் இவர்கள். ரெண்டாவது, தன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை ஆணித்தரமாக பேசி அதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கெட்டிக்காரர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாத்தையும் பார்க்கும்போது எவ்வளவு தூரம் நன்றாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் 70லேருந்து 75% ரொம்ப நல்லா இருக்கும். 70% 75% வரலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இவர்கள் இதுவரையில பட்ட கஷ்டத்தை விட இனிமேல் அனுபவிக்க போகிற சுகம்தான் ரொம்ப முக்கியமானது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த பயிற்சி அப்போ 3 கிரகங்களை பற்றி சொன்னேன். ராகு கேது பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி, சனி பயிற்சி. இதில் எல்லா கிரகங்களும் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதா தான் இருக்கும். இவருக்கு நெகட்டிவாகவோ இல்லை பிரயோஜனம் இல்லாமையோ எந்த கிரகங்களும் இல்லை. எல்லா கிரகங்களும் இவருக்கு டைரக்டாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் கிரக பயிற்சிகள் அமைஞ்சிருக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ இந்த கிரக பயிற்சிக்கு பின்னால ஒரு 3 வருஷம் கூட யாரும் அசைச்சு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காலகட்டம் வருது. குருவாகட்டும், சனியாகட்டும், ராகு கேதுவாகட்டும், இவர்களெல்லாம் இவர்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு, 2 வருஷத்துக்கு 3 வருஷம் வரலும் ரொம்ப அருமையான காலகட்டமாக இருக்கு. அதுதான் முக்கியமாக சொல்லணும். இந்த ராகு கேது பயிற்சி பற்றி சொல்லக்கூடிய தவிர அடுத்ததான் என்ன நடக்குன்னு பார்க்கும்போது அடுத்த ஒரு 3 வருஷம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நடுவில் ஏதோ ஒரு 3 மாதம் 4 மாதம் வக்கரம் அதிசாரம்னு போகிற காலகட்டத்தில் வேணால் டிஃபரன்ஸ் இருக்கலாம். அதுவும் பெரிய இடத்தோட பாதிக்காது. அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. பொதுவான விஷயங்களை தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஜனனகால ஜாதகங்களை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது கூட ஓரளவுக்கு மேக்சிமம் வந்து எல்லா கிரகங்களும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் அமைச்சிருக்கு. அது ரொம்ப பெரிய விஷயம். அதனால இவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ரொம்ப அதை பற்றி அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதனால 70% இவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு கிரக பயிற்சியாக தான் இந்த கிரக பயிற்சி அமைக்கிறது. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி குடும்பத்தில் எவ்வளோ இருந்தாலும் காசு பணம் எது சொத்து ஆஸ்தி எவ்வளோ இருந்தாலும் மனசு நிம்மதி இல்லாத ஏதோ ஒரு பிரச்சனை மனசை சுற்றிக்கிட்டே இருந்திருக்கும். இது எப்படி பண்ணலாம், அது எப்படி பண்ணலாம், இது இப்படி ஆயிடுச்சு, அது எப்படி ஆயிடுச்சு, அதெல்லாம் தேவையில்லை. இந்த குழப்பம்லாம் இல்லை. இப்போ குடும்பத்தில் அமைதிங்கிறது தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் அமைகிறது. இன்னும் சில விஷயத்தை பற்றி பார்க்கும்போது இவர்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறார்களோ அந்த அளவுக்கு வந்து இவருக்கு பலன் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். உழைப்பு பாதி, கஷ்டம் பாதி, சுகம் பாதி. ஆனால் அந்த உழைப்பும் சுகமும் சேர்த்து பார்க்கும்போது 70% இவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலையாக கூட இருக்கலாம். சில நேரத்தில் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாக கூட இருக்கலாம். கஷ்டம் இல்லாத எதையும் அனுபவிக்க முடியாது. அதனால சில நேரங்களில் கொஞ்சம் வேலையில் படுவதோ இல்லை குடும்பத்தில் சில சிரமங்கள் இருக்கலாம். அந்த சிரமங்கள்லாம் ஒன்றே இவங்களை பாதிக்காது. அது இவங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு திருமணமாக ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க இந்த. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க, ஆண்கள் அதிகமாக இருக்காங்க. அல்ல கல்யாணம் நடந்து தான் இருக்குது, இருந்தால் கூட ரொம்ப லாங் பெண்டிங்காக இருக்கிற சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ரிஷப ராசிக்காரர்கள் கல்யாண கனவை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. வேலையில் இருப்பவர் சில பேருக்கு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒருத்தர் டீம் லீடராக இருந்திருப்பார், அதுக்கு மேலே வந்து ஒர்க்ஸ் மேனேஜராகவோ இல்லை மேனேஜராகவோ இல்லை ஃபைனான்சியல் மேனேஜர் ஏதோ ஒரு போஸ்ட் இவங்க எதிர்பார்த்துருந்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி யாராவது வந்து அதை குறுக்க வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இவங்களுக்கு கிடைக்காம ஏமாற்றம் வாங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஏமாற்றம் இல்லாமல் இவர்களுக்கு பதவி தானே தேடி வரும். அந்த ப்ரொமோஷன் இடமாற்றத்தோடு தேடி வரும். வேறு வேலை மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. அது இவர்கள் எதிர்பார்த்த விட அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அந்த இடமாற்றம், வேலை உயர்வும் பதவி உயர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்னும் சில பேர் வந்து நீண்ட நாள் பெட்ரிடனாக இருந்திருப்பாங்க, சில பேர் படுக்கையில் இருந்திருப்பாங்க. வியாதி சாதாரணமாக இருந்திருக்கும், ஆனால் அவங்கள ரொம்ப பாதிச்சிருக்கும். ரொம்ப நாளாக மெடிசன் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, படுத்து படுக்கையாக இருப்பாங்க, இல்லை வீட்டுக்கு வெளியே இருப்பாங்க. ஜாஸ்தி வெளியில் நடமாட முடியாத மாதிரி காலையில் ஒரு தடவை மருந்து, சாயங்காலம் மத்தியானம் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை, எந்த நேரமும் டேப்லெட் போட்டுக்கணும், ஒரு மெடிசன் சாப்பிடணுன்ற மாதிரி சில பேர் இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தவர்கள் கூட, நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருந்தவர்கள் கூட இப்போது அவர்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நல்ல நிலையை அடைவார்கள். 2 நாளாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் கூட நோயிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது ஒரு முக்கியமான விஷயம். அது ரொம்ப நல்ல விஷயம் தானே. அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சரியாயிடும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சில பேர் வந்து பாஸ்போர்ட் வாங்கியிருப்பா, ஆனால் விசா கிடைக்காது. கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருப்பா, செலெக்ஷன் ஆகிருக்கும், ஆனால் வெளிநாடு போகக்கூடிய நேரம் கிடைச்சிருக்காது இவங்களுக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மார்ச் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வெளிநாடு போகக்கூடிய யோகம் கிடைக்கிறது. அதனால் எல்லா விஷயத்திலையும் மாணவர்களுக்கும் குடும்பத்தவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எல்லோருக்குமே ரிஷபராசியில் பிறந்த அவ்வளோ பேருக்கும் இது ஒரு காலகட்டம் ஒரு பொற்காலமாக அமையும். அவர்கள் எண்ணியது நிறைவேறும். இறைவனுடைய அருளாலே, குலதெய்வத்தினுடைய அருளாலே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். யார் எது சொன்னாலும் நம்ப வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. எல்லோரும் தங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு நன்மையடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெயசங்கர், அரகர சங்கர்.